Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலிட்டி வந்து நம்ம வந்து எப்படி ஈஸியாக கவர் பண்ணுறது, நான் லாஸ்ட் டைம் வந்து நம்ம எப்படி கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து சிலபஸ் இருக்குங்கள, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லா வீடியோலையும் சொல்கிறது என்ன, ஃபஸ்ட்டு எல்லோரும் சிலபஸை ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஏன் வந்து சிலபஸ் ஜெராக்ஸ் போட்டுக்கிறேன்னா, சில பேர் மொபைலில் படிப்பீங்க, அது செட் ஆகாது. சிலபஸ் வந்து ஜெராக்ஸ் போட்டு வைங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும், ஓகேவா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா பாலிட்டியில் மொத்தம் நமக்கு எத்தனை கொஷின் கேட்குறாங்க? 15 கொஷின், ஓகேவா? 15 கொஷினில் ஒரு 2-3 கொஷின் நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் போனாலும் மீதி 13 கொஷின் வச்சுக்கலாம், ஓகேவா? அந்த 13 கொஷின் வந்து புக் கொஷின் தான் வரணும். அந்த 13ல் ஒரு 3 கொஷின் வெளியே போனாலும் ஒரு 10 கொஷின் புக் கொஷின் வருதுன்னு வச்சுக்கோமே. இப்போ 5 கொஷின் வெளியே போகுதுன்னா ஒரு 10 கொஷின் வருதுன்னா அந்த 10 கொஷின் நம்ம கரெக்டாக ரெடி ஆகணும், புரியுதா? இந்த 15 கொஷினில் 10 கொஷின் நம்ம கண்டிப்பாக ரெடி ஆகணும். கரண்ட் அஃபேர்ஸ் பிரச்சனையில் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோவில் எப்படி கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது அண்டு இதோட கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குங்களா, கரெக்டாக தான் பார்க்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ இந்த அரசியலமைப்பு இருக்குங்களே, இந்த அரசியலமைப்பு எங்கெங்கே கவர் ஆகுங்கிறது நான் எல்லா வீடியோலையும் தான் சொல்கிறேன். நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி எங்கே கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியணும், புரிஞ்சிச்சா? எங்கெங்கே இந்த மாதிரி கவர் ஆகிட்டு இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்திய அரசியலமைப்புனா எங்கே கவர் ஆகுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம எடுத்து படிக்க முடியும். சும்மா வந்து எடுத்து 6லேருந்து 10வது வரைக்கும் இருக்க எல்லா பாலிட்டியும் படிக்க முடியுமா? முடியாதுல்ல. இந்த லெசன் எதுக்காக வருதுங்கிறது தெரிஞ்சால் தான் ஓ இந்த டாப்பிக்கில் இது கவர் ஆகுதாங்கிறது தெரியும், புரிஞ்சுதுங்களா? அதை விட்டுட்டு ஒருத்தர் சொல்கிறாங்கிறதுக்காக 6 to 10 book எடுத்து படிச்சிருங்க அப்படின்னு படிக்கக்கூடாது. எதுக்கு படிக்கிறோங்கிறது தெரிஞ்சுட்டு படிக்கணும், ஓகேவா? அதை தெரிஞ்சுட்டு படிக்காமல் நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கக்கூடாது. இந்திய அரசியலமைப்புன்னு இருக்குன்னா அது எங்கே கவர் ஆகுது பார்த்துக்குங்க. இப்போது இந்த 3 பாடத்தில் கவர் ஆகுது. இந்த 3 பாடம் படிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், புரிஞ்சுதுங்களா? இந்த மொத்தம் இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் பாலிட்டிக்கு வந்து கவர் பண்ணிங்களாவே போதுமானது, புரிஞ்சுதுங்களா? இதை நீங்கள் கவர் பண்ணிடுங்க. இப்போ இது எப்படி கரெக்டாக கவர் பண்ணுறதுன்னா, பாலிட்டி பாருங்கள். இந்த இந்திய அரசியலமைப்புங்கிற பாடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆல்ரெடி படித்து வச்சவங்க ஒரு மணி நேரம் போதும் முடிக்கிறதுக்கு. ஆனால் படிக்க வச்சாங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகிடும். ஏன்னா நீங்கள் 6th சீக்கிரம் முடிச்சிடலாம், ஆனால் 10th முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா 10th படிக்கிறதுக்கு நிறையா இருக்குது, கொஞ்சம் நிறையா இல்லை, ரொம்பவே நிறையா இருக்குது. அதனால் புதுசாக படிக்கிறவங்க வந்து இப்போ வந்து புதுசாக எடுத்து உட்காந்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா டைம் இல்லை, நமக்கு ஜிகேக்கே நாலு இருக்கும், மேக்ஸுக்கு இருக்குது, அப்புறம் வந்து தமிழ் இருக்குது, ஓகேவா? அதனால் இப்போ இது ஆல்ரெடி படித்து வச்சவங்களுக்கும் கரெக்டாக தான் இருக்கும். ஆல்ரெடி இப்போ ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், முடியும். ஒரு நாளைக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு வந்து எய்ம் வச்சுக்கணும். இப்போ 1 வீக்கில் ஒரு டெஸ்ட் கொடுக்குறாங்களா, அந்த 1 வீக்கில் இந்த பாலிட்டினா பாலிட்டி முடிக்க ட்ரை பண்ணணும். அப்படி ட்ரை பண்ணால் மட்டும்தான் முடியும், புரிஞ்சுதுங்களா? அந்த ட்ரை பண்ண என்ன பண்ணுறது, இப்போ இந்திய அரசு வந்து 10th book நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். இப்போ 10th புக்கில் ஃபஸ்ட்டு பாடமே அதுதான் கவர் ஆகும். 10th புக்கில் ஃபஸ்ட்டு பாடம் இருக்குல்ல, நமக்கு ஃபஸ்ட்டு பாடமே பாலிட்டி தான் கவர் ஆகும், ஓகேங்களா? பாலிட்டி தான் நமக்கு வந்து 253 பேஜ்னு நினைக்கிறேன். ஆமாம், 253 பேஜில் நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுதான் கவர் ஆகும்.
ஓகே, அந்த பாடத்தை நீங்கள் கவர் பண்ணிங்கன்னாவே போதுமானதுன்னா முக்கால்வாசி டேட்டு இதுலேயே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இதில் முக்கால்வாசி டெட்டு இந்த அரசியலமைப்பிலே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இதை முடிங்க. ஏன்னா இதுலேருந்து பாருங்கள், நான் எழுதி வச்சுருப்பேன் பாருங்கள், போன குரூப் 2 கொஸ்டின்லாம் குரூப் 4 கொஸ்டின்ஸ்லாம் இதில் எழுதியிருப்பாங்க. பாருங்க, 2022 இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்கான், இப்போ இந்த கொஸ்டின் வந்து கேட்டான் அப்படிங்கிறது நம்ம வந்து படிக்க படிக்க எழுதி வச்சிடறோம். எழுதி வச்சா தான் நமக்கு தெரியும். சரி, இது எப்படி நீங்கள் எழுதி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்மகிட்ட தான் இந்த புக்கு இருக்குது. ஓகேவா? நம்ம சாய்ஸ் அகாடமியில் வாங்கின இந்த புக் ஒன்று இருக்குது. இந்த புக்கில் அத்தனை கொஷினும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ வந்து பாருங்கள், அரசியலமைப்பு உருவாக்கம் நம்ம சொன்னோன்னா அரசியலமைப்பு உருவாக்கம் வந்து ஃபஸ்ட்டு பேஜ் இருக்குது. நீங்கள் அதை படிக்கும்போது இங்கே பாருங்கள், நான் படிச்சிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அரசியலமைப்பு இதை எடுத்து படிச்சிங்கன்னா, இப்போ ஒரு பாடம் படிக்கிறீங்க, படித்தோன்னே ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். 3 பாடம் படிப்போம், 3 பாடத்துல இந்த கொஸ்டின் கேட்டிருக்கானா, கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வெளியும் கொஞ்சம் போயிருக்காங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு கொஞ்சம் வெளியே போனதில்லை, இல்லைன்னா குரூப் 1 கொஸ்டின் அப்புறம் ஒவ்வொரு இதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. ஆனால் குரூப் 1க்கு கேட்ட கொஸ்டின் நம்ம படிக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா நமக்கு ஒரு வேளை அந்த கொஸ்டின் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. நான் வந்து இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் மஸ்ட்டு பார்ப்பேன். ஒன்று இந்த வேட்டு சிட்டி ஃபாலோ பண்ணுறது, இன்னும் இந்த வேட்டு சிட்டி இருக்கிற லெசன்ஸை படிக்கிறது, அந்த லெசன்ஸ்க்கு உண்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறது. ஒரே டைமில் நமக்கு 3 இது கவர் ஆகுதா? இல்லை ப்ரோ, எனக்கு வந்து நான் பாலிட்டியில் வந்து இந்த இதுவும் படிக்கணும், எது நமக்கு அந்த 3 லெசனும் படிக்கணும், புக்கு இதுவும் படிக்கணும், அப்புறம் சைட் பை சைடு ப்ரீவியஸ் கொஸ்டின் வரணும், எனக்கு வந்து அவுட் சோர்ஸு கொஞ்சம் வரணும்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் அவுட் சோர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற புக்கு என்னென்னா நான் இந்த புக்கு தான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? எந்த புக்கு பார்த்துக்குங்க, இந்த இந்திய அரசியலமைப்பு புக்கு இருக்குல்ல, நான் இதுதான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நம்ம புக்குக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி புக்குஸ்க்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது. இது ஏன் நான் கொடுத்த வாங்கின ரீசன் என்னென்னா, ஒரு வேளை ஏதோ ஒரு கொஷின் நமக்கு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கும்போது வெளியே கேட்டிருப்பான்ல, அந்த கொஷின் இதில் இருக்கா இல்லையா, புரிஞ்சுதா? அதை பார்க்கறக்காக தான் நான் இந்த புக்கு வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது கூட நம்ம செகண்ட் ஆப்ஷன் தான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நமக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த மாதிரி வேட்டர் ஸ்டடி அண்டு ஸ்கூல் புக்கு, ஒரு ப்ரீவியஸ் கொஷின் புக்கு, நமக்கு இது இருந்தாவே போதுமானது. சீக்கிரம் ஒரு 1 வீக்குக்குள்ளே நம்ம கவர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு லைனாக படிச்சுட்டு வாங்க, நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே டைமில் வேட்டர் ஸ்டடி நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஓட இந்த மாநில அரசு இருக்குன்னா இதுவும் இப்போ இந்த புக்கில் கவர் ஆகுது. அப்புறம் அந்த மாநில அரசோட ப்ரீவியஸ் கொஷின் படிக்கும்போது நம்ம ஒரே டைமில் சிலபஸையும் முடிச்சாச்சு, ப்ரீவியஸ் கொஷின் முடிச்சாச்சு, அது டாபிக் வைஸ் பார்த்தாச்சு, இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி பண்ணுங்கள். அது யூனிட் 4 இருக்குல்ல, யூனிட் 4 தான் நினைக்கிறேன். ஆமாம், யூனிட் 4 வந்து ஈஸியாக முடிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டும். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.